சஞ்சீவி மலை அடிவாரத்தை வசித்து வந்த வேலப்பர் என்பவர் வீட்டில் நள்ளிரவில் ஒரு சிறுமி கதவை தட்டினாள். தன் பெயர் பொன்னம்மா என்றும் இன்று இரவு இங்கு தங்கிக் கொள்ள அனுமதி வேண்டும் என்று கூறியுள்ளார். அவர்களும் உள்ளே அழைத்து சாப்பிட உணவு கொடுத்துள்ளனர். பின் இருவரும் தூங்க விடிவதற்குள் அந்த சிறுமி எழுந்து தான் செல்வதாக கூறிவிட்டு வெளியேறியுள்ளார். வேலப்பர், இப்போது செல்லாதம்மா, நன்கு விடியட்டும், நான் அழைத்தது செல்கிறேன் என்று கூறியும் கேட்காமல் அந்த சிறுமி மலைப்பகுதியை நோக்கி நடந்தாள். சிறுமி தனியாக போகிறதே என்று பின்தொடர்ந்த வேலப்பர் குடும்பத்தினர் அந்த சிறுமி மலை மீது இருக்கும் குகைக்குள் போவதை பார்த்துள்ளனர். அவர்களும் குகைக்குள் சென்று பார்த்தபோது சுயம்பு வடிவில் amman ஒரு சுனை அருகில் காட்சியளித்துள்ளார். தான் இருக்கும் இடத்தையும் வற்றாத ஊற்றிருப்பதையும் சிறுமியாக வந்து amman காட்டியுள்ளார். இந்த சுனையில் உரிய ஊற்றில் amman வீற்றிருப்பதால் பொன்னுத்தம்மன் என அழைக்கப்படுகிறார். இன்று வரை வற்றாத ஊற்றாக காணப்படுகிறது. இத்திருக்கோவில் கோவை மாவட்டம் சின்ன தடாகம் செல்லும் வழியில் வரம்பாளையத்தில் அமைந்துள்ளது.